Bigg Boss Tamil season 9 day 44, 44வது நாளில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள். நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் வந்து பார்வதியினுடைய டபுள் ரோலு, சாண்ட்ராவினுடைய ஒரு உஷார் பக்ரி வேலை. பார்வதி என்ன டபுள் ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி ஹோல் எபிசோடு கொஞ்சம் மொக்கையாக தான் போச்சு. பட் இருந்தாலும் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பண்ணுறது வந்துட்டு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கிறதுனால ஆர்டர் படி போகிறதுனால இவங்க ரெண்டு பேரை பற்றி பேசி நம்ம உள்ளே வந்து போகலாங்க. பார்வதி வந்து ரொம்ப வந்து பட்டு கிளியராக இருக்கிறாங்க. உறவாடி கெடுக்கிறது அப்படின்றது ஒரு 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 விஷயம் உண்டு. இது வந்து உங்களுக்கு தென் தமிழகத்தில் வந்து இது மாதிரி பண்ணுறது வந்து வழக்கம்தான். இது த்ரூ அவுட் வேர்ல்டு வந்து பரவிடுச்சு. அது மாதிரி வந்து பார்வதி வந்து அரோராவை வந்துட்டு வெளியே ஏற்றணும், கடுப்படிக்கணும். எப்படி கடுப்படிக்கிறது, எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறது, கூட பழகினா தானே தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது. எக்ஸாக்டாக நம்ம போன எபிசோடுக்கு முந்தின எபிசோடில் நம்ம வந்து சொல்லியிருப்போம். வியானா வந்துட்டு அந்த ஸ்ட்ராட்டஜி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. விஷ பாட்டில் இவங்க வந்து விஷம்னு சொல்லியிருந்தோம். வியானா வந்து சுபிக்ஷா கிட்ட வந்து ஃப்ரெண்டாக பழகி அதற்கப்புறம் வந்துட்டு சுபிக்ஷாவினுடைய டீட்டெயில்ஸ்லாம் வாங்கி அப்புறம் அந்த டீட்டெயில்ஸை வந்து தேவையான நேரத்தில் வந்து போட்டு அடித்து அவங்கள குறை வைக்கிறது. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு வியானாவுக்கே புரிகிறப்போ வந்து பார்வதிக்கு புரியாமல் இருக்குமா? அதனால் வந்து அரோராவோட வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க அரோராவுக்கு வந்து கைரேகை பார்க்குறப்ப வந்து கமருதீன் பக்கத்துலேயே இருப்பார். இருக்கிறப்ப வந்து அவங்க வந்து அரோராவுக்கிட்ட வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீ வந்து உனக்கு பல லைஃப் இருக்குது, உனக்கு வந்துட்டு பல லைன் ஓடுது கையில், பல கல்யாணம், குறிப்பாக 3 புருஷன் இருப்பான் உனக்கு, உன் வேலையை வந்து குடும்பத்தை பிரித்து தான் நீ வந்து பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து வன்மத்தை கக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் வக்கரமாக பேசுகிறது. இந்த வக்கரன்ற வார்த்தையை வந்துட்டு அவங்க ஒரு டிஃப்ரெண்ட் மீனிங்கில் சொன்னாங்க இல்லையா? ஸோ வக்கரத்தை கக்கிறது. அதே விஷயத்தை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு என்னென்னு கேட்குறப்ப வந்துட்டு அரோரா வந்து மடக்கிறாங்க. அரோரா எப்போ மடக்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அமிது வியானா பார்வதி வந்து பேசுகிறப்ப வந்துட்டு அப்போ வந்து உங்களுக்கு வந்து பல பேர் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்துட்டு வியானா கிட்ட வந்துட்டு என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்போ அங்கே வரக்கூடிய அதே கமருதீன் வந்துட்டு உனக்கு அமித் எத்தனாவது பெர்சன், எத்தனாவது புருஷன் அப்படின்னு வந்து கேட்பார். இப்போ நியாயமாக இது வந்து என்ன பண்ணணும், ஒரு கேஷுவலாக எடுத்துக்க வேண்டிய பார்வதி வந்து கேஷுவலாக எடுத்துக்க மாட்டாங்க. எடுத்துக்காமல் வந்துட்டு பயங்கரமாக அதுக்கு வந்துட்டு நினச்சி வந்து நினச்சி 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 ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து உள்ளே ஏற்றி விடுறதுக்கு தான் திவ்யான ஒரு அம்மா இருக்கிறாங்க இல்லைங்களா. திவ்யா வந்து பார்வதி வந்து நல்லா வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு திவ்யா ஏற்றி விடுறது தான். நல்லா ஸ்க்ரூ கொடுத்து வந்துட்டு காற்றுல பம்ப் அடிக்கிற மாதிரி அடித்து விட்றாங்க. பார்வதி எல்லோரும் இருக்கிறப்போ வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லு, குறிப்பாக லிவிங் ரூமில் சொல்லு. யாருக்கு? பார்வதிக்கு. பார்வதி அதை தானே வழக்கமாக கடைபிடிக்கிறாங்க. திவ்யா வந்து அது புது விஷயமாக வந்து சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கெல்லாம் பார்க்குற நமக்கெல்லாம் இத்தனை எபிசோட் பார்க்குற நமக்கு தெரியாதா பார்வதி என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் திவ்யா பார்வதி கிட்ட எல்லாரும் இருக்கிறப்போ இந்த விஷயத்த சொல்லு அப்படின்றாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து அரோரா வந்து மடக்கிறாங்க. ஏம்மா உனக்கு வந்து கமருதீன் வந்து எத்தனாவது புருஷன் கேட்குறப்போ உனக்கு கஷ்டமாக இருக்கே, அதே நீ வந்து எனக்கு நீ சொன்னல பல புருஷன் சொன்னல அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அங்கே வந்து கூட்டத்தில் பச்சை சட்டைக்காரன் எஸ்கேப் ஆகிற மாதிரி வந்து பார்வதி மடக்கப்பட்டு அங்கேருந்து வந்து சைஸாக வந்து எஸ்கேப் ஆகுறாங்க. ஸோ அரோரா நீங்கள் பார்த்தீங்கன்னா வர வர அரோரா வந்துட்டு பயங்கரமாக வந்து பிக்கப் பண்ணி செகண்ட் கியரில் first gear, second gear, third கியர்ன்ற மாதிரி இப்போ வந்து டாப் கியருக்கு ஒரு கியருக்கு முன்னால் வரைக்கும் வந்துட்டாங்க அரோரா. இங்கே அடுத்து நம்ம சாண்ட்ராவை பற்றி நம்ம பேசுகிறப்போ நம்ம சொல்லியிருந்தோம், சாண்ட்ரா பயங்கர உஷார் பக்கிரி. அதாவது வந்து டாஸ்க்கு வந்துட்டு இங்கே வந்து பிரிக்கிறப்போ வந்து 3 டீமாக பிரிப்பாங்க. கிச்சன் டீமு, அதுக்கப்புறம் வந்து க்ளீனிங் டீம், அண்டு வந்துட்டு வாஷ்ரூம் டீமுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து கிச்சன் டீமில் இருப்பாங்க. கிச்சன் டீமில் எல்லா லேடிஸ் வந்து இருப்பாங்க, எக்ஸப்ட் வந்துட்டு அரோரா அண்டு ரம்யா. ஸோ அங்கே கிச்சன் டீமில் வந்துட்டு அந்த ஒரு ஹெட்டை வந்து செலக்ட் பண்ணுறப்போ வந்துட்டு சாண்ட்ரா டக்குன்னு எழுந்திரிச்சு அவங்கள செல்ஃபாக நாமினேட் பண்ணிப்பாங்க தன்னை தலைவியாக. ஏன் அதுக்கு பண்ணுறாங்கன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆல்ரெடி அங்கே வந்து இவங்களுக்கு முன்னால் இருந்த கனி வந்து கிச்சனில் வந்துட்டு ராஜா மாதவா ஆட்சி புரிந்ததாக வந்துட்டு அவங்க நினச்சிக்கிறாங்க. கொஞ்சம் விட்டால் கனி வந்து மடக்கிடுவாங்க எல்லாத்தையுன்ற மாதிரி இது பண்ணி கனி உஷாராகிறதுக்கு முன்னால் எல்லாம் உஷாராகிறதுக்கு முன்னால் சாண்ட்ரா டக்குன்னு எழுந்திரிச்சு தான் தான் வந்து கேப்டன்ற மாதிரி ஹெட்டுன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணி அதே மாதிரி அவங்களும் வந்து விட்டு கொடுத்து வந்து செலக்ட் ஆகிடுறாங்க. அதே சாண்ட்ரா வந்து பார்வதியை வந்து தூண்டி விட்டு ஒரு டாஸ்க், அதாவது வந்து என்டர்டெயின் பண்ணுறப்போ வந்துட்டு நம்ம வந்து அவங்க என்டர்டெயின் பண்ணுறப்போ நம்ம இருந்தால் நம்ம மார்க் கொடுக்க வேண்டியது இருக்கும், இந்த டாஸ்க் வந்து கண்டினியூவாக இருக்கிறதுன்னு பிக் பாஸ் சொல்லியிருக்கிறாரு, அதெல்லாம் நம்ம இருக்க வேணாம், வா நம்ம கிளம்பி போயிடலான்னு சொல்லிட்டு பார்வதியை கூப்பிட்டு வந்துட்டு விக்ரம் விக்கல்ஸ் வந்துட்டு என்டர்டெயின் பண்ணுறப்போ வந்து வெளியே போயிடுவாங்க. ஸோ இது ரெண்டுமே நம்ம இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சி சொல்கிறப்போ வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். மற்றபடி இந்த டாஸ்க்கு மற்றதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு கிண்டர் கார்டன் லெவலுக்கு தான் வந்து போய்கிட்டு இருந்தது. பார்க்குறதுக்கே கொஞ்சம் அபோவ் 50 இயர்ஸு அந்த பூமர் அங்கிளுக்கெலாம் வந்து பார்த்தா பிடிக்காது. சரி, இருந்தாலும் நம்ம வந்து என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிச்சன் டீமு, க்ளீனிங் டீமு, அதை வாஷ்ரூம் டீமுன்னு பிரிக்கிறாங்க. கிச்சன் டீமுக்கு வந்துட்டு சாம்பார் ஸ்குவாடும், அவங்க வந்து க்ளீனிங் டீமுக்கு வந்து மாப் மாயாவையும், வாஷ்ரூமுக்கு வந்துட்டு ஃப்ளஷ் பஸ்டருன்ற மாதிரி வந்து பேர் வச்சுக்கிறாங்க. பட் பேசிக்காக நம்ம கிச்சன், க்ளீனிங் அண்ட் வாஷ்ரூம்னு வச்சுக்கலாம். என்ன தான் வந்து உங்களுக்கு வந்து சுப்பம்மாளுக்கு வந்துட்டு லேட்டஸ்ட்டாக சினிமாவில் போகிறப்போ புது பேர் வச்சாலும், கல்யாணம்னு வரப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட நவீன மாடர்ன் நேம் என்ற சுப்பம்மாள் தானே போடுறாங்க. அதனால் நம்ம பழைய இதை இந்த kitchen team, cleaning team, washroom டீம்னு வச்சுக்கிட்டா புரியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, overall winning team Bigg Boss என்ன சொல்கிறாருன்னா, இந்த டாஸ்க்குக்கு பேர் வந்து ஒன்று வைக்கிறாரு, சோறு சூப்பு மாப்புன்னு சொல்லிட்டு. சரி, இந்த டீமில் வந்து யார் வின்னிங் டீமில் இருக்கிறாங்களோ அந்த வின்னிங் டீமில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு கேப்டன் டாஸ்க் வந்து எலிஜிபிள்னு சொல்கிறாரு. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து கேப்டன் டாஸ்க் எலிஜிபிலிட்டின்னு வரப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ ஆகலாம் இல்லையா அந்த வாரத்துக்கு. அதனால் வந்துட்டு இது ஒரு சின்ன மீன் போட்டு தூண்டிலில் போட்டு மீன் போடுற மாதிரி தான். உடனே வந்து எஃப்ஜே வந்துட்டு அவர் கேப்டனாக இருக்கிறதுனால அவர் வந்து தன்னை வந்து வாஷ்ரூம் டீமில் வாஷ்ரூம் டீமோட வந்து அட்டாச் ஆகிக்கிறாரு. பார்வதி வந்து இந்த டீம்லாம் பிரிச்சிடுறாங்க. இந்த டீம்லாம் வந்து பிரிக்கிறப்ப வந்துட்டு இந்த டீமுக்கு வந்து ஹெட்டும் வந்து போட்டுடுறாங்க. அதன்படி வந்து கிளீனிங் டீமுக்கு வந்து விக்ரம் வந்து ஹெட்டாக அவர் வந்து செலக்ட் பண்ணிக்கிறாங்க. கிச்சன் டீமுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சாண்ட்ரா, வாஷ்ரூமுக்கு வந்துட்டு ரம்யா வந்து அவங்களும் செல்ஃபாக நாமினேட் பண்ணுறாங்க. பட் ரம்யாவுக்கு அதர் மெம்பர் சப்போர்ட் பண்ணனால அவங்க ஆயிடுறாங்க. இப்போ பார்வதி டாய்லெட் போகிறப்போ வந்துட்டு இவங்க பாட்டு பாடுறாங்க. பார்வதி வந்து அந்த பாட்டெலாம் எனக்கு நீங்கள் பாடாதீங்க, நான் சொல்கிற பாட்டு தான் பாடணும்னு அடம் பிடிக்கிறாங்க. அவங்க பாட சொல்கிற பாட்டு வந்து அவள் ஒரு உலக அழகியே அப்படின்ற ஒரு பாட்டு. நினைப்பு தான் பொழப்ப கெடுக்குதுன்ற ஒரு வார்த்தை வந்து எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வருது. அதுக்கப்புறம் வந்து நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்வதி அரோரா கைரேகை பார்த்து வந்து அரோரா வந்துட்டு சொல்கிற மாதிரி வந்து அரோராவுக்கு வந்து ஒரு பிட்டை போட்டு வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி வந்து பண்ணுவாங்க. அதுக்கடுத்து வந்து சாண்ட்ரா வந்து டாய்லெட்டுக்கு வந்து போகிறாங்க. போகிறப்போ வந்து இந்த வாஷ்ரூம் டீம் வந்து பயங்கரமாக குசும்பு பிடிச்ச டீமாக இருக்கும் போல தெரியுது.
நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், சாண்ட்ராவும் பிரிஜினும் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறப்போ வந்து மலையாளத்தில் பேசுகிறது. உடனே வந்து அவங்களுக்கு தமிழ் பாட்டெலாம் பிடிக்காதுப்பா, மலையாள பாட்டு பாடுங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு மலையாள பாட்டு வராதனால தமிழ் வேறு வழி இல்லாமல் தமிழ் பாட்டு வந்து போடுறாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து போன எபிசோடுக்கு முந்தின எபிசோடில் வந்துட்டு நம்ம சேனலில் சொல்லியிருந்த மாதிரி வந்து உள்ளே இருக்க இன்மேட்ஸும் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க, யாருக்கு மலையாள பாட்டு பாடணும்னு சொல்லிட்டு. என்ன இவங்களுக்கு பாட தான் வரல. அதுக்கப்புறம் வந்துட்டு எஃப்ஜே வந்துட்டு யாரும் வந்து டாஸ்க் வந்து பாஸ்ன்னு சொல்லாதீங்க, டாஸ்கில் தான் எல்லோரும் இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து காஷன் வந்து பண்ணுறாங்க. அப்படி காஷன் பண்ணுறப்போ வந்துட்டு சாப்பிட்றப்போ வந்து கெமி சாப்பிட்றதுக்கு உட்காரதுக்கு வந்துட்டு தட்டெல்லாம் வச்சுருக்கிறப்போ வந்துட்டு இவர் போய் எஃப்ஜே வந்து போய் வள வள வளன்னு பேசுகிறாரு என்டர்டெயின்ற பேரில் கெமிக்கிட்ட. உடனே அமித்துக்கும் வினோத்துக்கும் வந்துட்டு கொஞ்சம் கோவம் வருது. ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்றப்ப எதுக்குப்பா தகராறு பண்ணுற அப்படின்றப்ப வந்து நான் அப்படி தான் பண்ணுவேன், நான் அவங்கள என்டர்டெயின் பண்ணுறேன்ற மாதிரி ஒரு பெரிய வாக்குவாதம் நடக்குது. அந்த நேரத்தில் வந்து திவ்யா வரணும் உடனே ஹாய் திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே வந்து எஃப்ஜே வந்து திவ்யாவுக்கு வந்துட்டு இது ஹாயின்னு சொல்லி கொஞ்சம் வழிய ஆரம்பிக்கிறாரு. பக்கத்தில் இருக்க கனி வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்த கனி வந்து காரி துப்புறது வந்து நமக்கு வந்து காட்டுறாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்வதி வந்து அட்டகாசம் வந்து இன்னும் முடியல. அவங்க வந்து திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கிச்சன் க்ளோஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டைம் ஆகிடுச்சு, கிச்சன் க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டு விடுவாங்களா நம்ம ஆளுங்க? உடனே வந்து பாத்ரூம் க்ளோஸ்டு சொல்கிறது யார்? சபரி. எஃப்ஜே என்ன சொல்கிறாருன்னா, அண்ணே பாத்ரூம் நீங்களாம் பாத்ரூம்லாம் க்ளோஸ் பண்ண முடியாது அப்படின்னு பார்வதி வந்து ஆர்கியூ பண்ணுறாங்க. அது அவசரம் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து, ஓஹோ நீ அப்படி வரியா, பாத்ரூமை க்ளோஸ் தானே பண்ணக்கூடாது, பாத்ரூம் அண்டர் மெயின்டெனன்ஸ் நாங்கள் க்ளீன் பண்ணுறோம், க்ளீன் பண்ணுறப்ப எப்படி யார் பாத்ரூம் போக முடியும் இல்லையா? எஃப்ஜே பாருங்கள், நீ குட்டைக்குள்ளே போனால் நான் தட்டைக்குள்ளே வருவேன்ற மாதிரி எஃப்ஜே வந்து குறுக்கால வந்து பூந்து குறுக்கு சால் வந்து ஓட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சொன்ன மாதிரி வந்து கமருதீன் வந்து எத்தனாவது புருஷன் கேட்குறப்போ பார்வதி கோவம் வருது. திவ்யா அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அரோரா வந்துட்டு அவங்கள வந்து மடக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்வதிக்கு வந்து எஃப்ஜே வந்து கேட்குறாங்க, நீ வந்து எப்போ தலையாக இருக்கிற, எப்போ வந்து வாஷ்ரூமாக இருக்கிறேன்னு சொல்லுன்றாங்க. ஒரு சின்ன வாக்குவாதம் வருது. ஏன்னா எஃப்ஜே வந்து திடீர்னு வந்து நான் வீட்டு தலையாக சொல்கிறேன்னு சொல்லி திடீர்னு நடுவில் டாஸ்க் நடுவில் சொல்கிறதுனால. ஸோ இதுக்கு நடுவில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து சாண்ட்ரா வந்துட்டு விக்ரம் வந்து என்டர்டெயின் பண்ணுறப்ப நாங்கள் டாஸ்கில் இருக்கோம், இருந்தால் தானே நீ மார்க் போட முடியும், நம்ம கிளம்புறோன்னு சொல்லிட்டு அவங்களும் பார்வதி இந்த நடையை கட்டுறாங்க. எதிர்பார்த்த மாதிரி விக்ரம் வந்து கெஞ்சிறாரு. வினோத்துக்கு பயங்கர செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கிற மாதிரி தெரியுது. வினோத் வந்து தன்மானத்தோடு என்ன சொல்கிறாங்க, ஏன்ப்பா நீ கெஞ்சிக்கிட்டு இருக்கிற, விடு போனால் போகட்டும் அப்படின்னு வந்து விக்ரத்தை பார்த்து வந்து வினோத் வந்து சத்தம் போடுறாரு.
அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு கோலமாவு டாஸ்க்குன்னு ஒரு டாஸ்க்கு இந்த 3 டீமுக்கு கொடுக்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தர் வரிசையாக வாயில் ஒரு சின்ன பட்டி தகடு மாதிரி வச்சுருவாங்க, சின்ன தகடு மாதிரி. அந்த தகடில் அள்ளி அதை அடுத்த தகடில் பக்கத்தில் இருக்கவங்க அவங்க டீம் மெம்பர் அந்த தகடில் கொட்டி இப்படி வாயிலே வச்சுருக்கணும். அதை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து ஒரு பவுலில் வந்து கொட்டணும். யார் அதிகமான மாவு வந்து கலெக்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னிங் டீமு. ஸோ அதன்படி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா க்ளீனிங் டீம் வந்துட்டு இந்த டாஸ்கில் வந்து ஜெயிச்சிருது. ஜெயித்த உடனே வந்துட்டு உங்களுக்கு அந்த டாஸ்க் நடக்கிறப்ப வந்து சபரி ஒரு வார்த்தை வந்து கேஷுவலாக சொல்லுவார், பார்வை உன்னை யாருக்குமே பிடிக்கலன்னு சொல்லிட்டு. பார்வதி அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிறாங்க. டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன உன்னை யாருக்கும் பிடிக்கல யாருக்கும் பிடிக்கலன்ற மாதிரி நீ சொல்கிற, அந்த வேலையில் என்கிட்ட வச்சுக்கூடாது அப்படின்றாரு. அப்போ சபரி சொல்கிறாரு, இல்லை நான் வந்துட்டு கேஷுவலாக தான் எல்லார்ட்டையும் பேசுகிற மாதிரி பேசுகிறேன், ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து நான் பேசணுன்றப்ப வந்து பார்வை வந்து ஒத்துக்கலை. உடனே சபரி தெளிவாக சொல்லிடுறாரு, சரி நீ வந்துட்டு நீ நார்மலாக பேசுகிறத கூட நீ டாஸ்கில் இருக்கிற மாதிரி நீ நினச்சி வந்துட்டு சண்டைக்கு வர, அதனால் நான் உங்கள்கிட்ட வந்து விலகிக்கிறேன், நான் இனிமேல் உன்னை வந்து கண்டஸ்டாக அதை வந்து பார்க்குறேன் அப்படின்னு பார்வதி கிட்ட சொல்லிவிட்டு பார்வதி விட்டு வந்து சபரி விலகிறது நமக்கு நல்லாவே வந்து தெரியுது. இதுக்கு நடுவில் வந்து மார்க்ஸ் வந்து ஸ்டார் வந்து கொடுக்க சொல்கிறாங்க, கோல்டு ஸ்டார்னு சில்வர் ஸ்டாரு. பாருங்கள், அங்கேயும் சாண்ட்ரா வந்து தன்னுடைய உஷார் பக்ரி வேலையை காட்டுறாங்க. உஷார் பக்ரி சாண்ட்ரா என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ரம்யா வந்து சொல்கிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, கிச்சன் வந்துட்டு சரியாக இல்லை, சரியாக க்ளீன் பண்ணல, அங்கங்கே ரொம்ப அழுக்காக இருந்தது, அதனால் நான் வந்துட்டு கிச்சன் டீமுக்கு வந்து மார்க் கொடுக்குறதுல ஒரு மார்க் தான் கொடுக்குறேன்றாங்க. க்ளீனாக அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு வந்து சாண்ட்ரா வந்துட்டு நம்ம தானே ஹெட்டாக இருக்கிறோம், நம்ம வந்து மாட்டிடுவோமே, கிச்சன் சுத்தம் இல்லைன்னா நம்ம வந்து விஜய் சேதுபதி கிட்ட வீக்கெண்டில் மாட்டிடுவோம். பப்ளிக்குக்கும் வந்து ரம்யா வந்து கேஷுவலாக சொல்கிறது வந்துட்டு இவங்க சீரியஸாக பதறிடுறாங்க, ரிஜிஸ்டர் ஆயிரும், ஏன்னா சுத்தம் தானே சோறு போடுன்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கக்கூடிய ஊராச்சே. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பயங்கர உஷாராக கிச்சன் க்ளீனிங் பண்ணுறது வந்து க்ளீனிங் டீமு. இது வரைக்கும் எந்த சீசன்லையுமே நம்ம வந்து பார்க்கலங்க. இந்த 9வது சீசனில் வந்து சாண்ட்ரா வந்து எப்படி சொல்கிறாங்க பாருங்கள், கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுறது, அடுப்பு துடைக்கிறது எல்லாமே வந்து க்ளீனிங் டீமு. அவங்க சரியாக க்ளீனிங் பண்ணல, அதனால் க்ளீனிங் டீமுக்கு மேலே தான் அந்த வந்து நீங்கள் சொல்ல முடியுமே ஒழிய கிச்சன் டீமை வந்து நீங்கள் வந்து சொல்லக்கூடாதுன்ற மாதிரி ஒரு பிட்டை வந்து போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வந்துட்டு திருப்பி வந்து இங்கே வந்து பாயிண்ட்ஸ் நடக்குது. இந்த போட்டியில் வந்துட்டு 2 சில்வர் 3 கோல்டு மெடல் வாங்கி 5 பாயிண்ட்டோட வந்து க்ளீனிங் டீம் வந்துட்டு முன்னிலை வந்து வகிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து சாண்ட்ரா உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுறாங்க, என்னடா நம்ம வந்து ஜெயிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. கனி வந்து ஒரு வேலிட் பாயிண்ட்டாக வைக்கிறாங்க. என்ன பாயிண்ட் வைக்கிறாங்கன்னா, எல்லா டீமும் பாட்டு பாடுது, நம்ம கொண்டு போய் சோறை கொடுத்துட்டு வரோம், நம்ம பாட்டு பாடலை, அதனால் பாட்டு பாடலாம்னு சொல்கிறாங்க. வேணா ஒரு ஸ்டெப்பு அதிகமாக போய் என்ன சொல்கிறாங்கன்னா, தனித்தனியாக பாடுனா யாருக்கும் வந்து தெரியாது, 5 பேர் சேர்ந்து மொத்தமாக பாடினா தான் எல்லாருக்கும் தெரியும், அப்போ தான் தெரியும் பார்க்குறவங்களுக்கும் தெரியுன்ற மாதிரி கிச்சன் டீமில் வந்து முடிவு பண்ணுறாங்க. இப்போ எண்ட் ஆஃப் the இதில் வந்துட்டு சாக்கோபார் ஐஸ்கிரீம் வருது. சாக்கோபார் ஐஸ்கிரீம் வந்து க்ளீனிங் டீமுக்கு வருது. எதிர்பார்த்த மாதிரி வந்து க்ளீனிங் டீமில் இருக்கக்கூடிய Prajin கிட்ட வந்துட்டு ஐஸ்கிரீமை வந்துட்டு நம்ம ஆள் சாண்ட்ரா வாங்கி வந்து பாதி ஷேர் பண்ணிக்கிறாங்க. விக்ரம் வந்து தன்னுடைய ஐஸ்கிரீம் வந்துட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணுறாரு கனிக்கு. பார்வதிக்கு ஷேர் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. இதை பார்க்குற அரோரா வந்து படு உஷாரு. உடனே கமருதீனை வந்து நைஸாக தள்ளிட்டு போயிட்டு பாத்ரூமுக்குள்ளே வந்து முன்னால் உள்ளே பூந்துடுறாங்க. உள்ளே பூந்து அங்கே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஆளுக்கு பாதியாக ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு கமருதீனை வந்து வெறும் குச்சியோடு 2 பேரும் வெளியே வராங்க. அதை பார்வதி கேட்டாலும் கொடுக்க முடியாதுல்ல கமருதீன்கிட்ட. அரோராவுக்கு கொக்குக்கு வந்து இறையில தான் குறின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து அரோரா வந்து லேசுப்பட்ட ஆளும் கிடையாது, பார்வதி விடுற மாதிரி இல்லை. ஸோ இது இன்றைய நிகழ்ச்சியில் வந்து இதுதான் நடந்த விஷயங்கள். நாளைய நிகழ்ச்சியில் வந்து நம்ம வந்து சந்திக்கலாங்க.